அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான ஜெர்சி கிராஸான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்கலாம் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. எத்தனை ஈத்து மாடுகள் அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருப்பாங்க. மூணாயிரத்து மாடுகள் யாரும் கேட்டாங்க அப்படின்னா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்சப் கிராஸான மாடு, ஜெர்சி கிராஸான மாடு, நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடு இருக்கு. என்ன கலரு, என்ன நிறமான மாடு வேணுமோ அல்லாட்டா எப்படி மாடு வேணுமோ நமக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம் அதுக்கு மேலே கறக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டா ஈத்து மாடு. இந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடு நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடு. சரிங்களா? மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட மடி சட்டை பாருங்க. மாடோட காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்கு, சுருக்கு எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு சுருக்கு இருக்கு. இவ்வளவு சுருக்கு வச்சுன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு பைக்கும், அந்த அளவு தோரணை பைக்கும். சரிங்களா? எவ்வளவு சுருக்கு இருக்குன்னு நீங்க பாருங்க. பத்து நாள் இருக்கனால மடி இன்னும் தோரணை வைக்கும், பட்டை கிளப்பும் மடி. சரிங்களா? மாடோட வால் இறக்கத்தை பாருங்க எப்படி இருக்கு. மாடோட நடையை பாருங்க எந்த அளவு நடக்கு, ஊக்கமா நடக்கு. நீங்க பார்த்தாலும் தெரியும். கால்சியம் கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறைகள் இல்லை. நல்லா அருமையாக மாடை வளர்த்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ நீங்க பயப்பட தேவையே இல்லை. மாடு தீவன தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நீங்க என்ன இறைகள் கொடுத்தாலும் என்ன தீவனம் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. மாடோட கொம்பு பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோட இருக்கு. நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடு வேணா நீங்க வாங்கிக்கங்க. அவங்க சொல்ற ரேட் வந்து ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது. நம்ம எவ்வளோத்துக்குள்ள பார்கன் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ள நீங்க பார்கன் பண்ணி பேசி மாடு வாங்க. அடுத்த மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இரண்டாவது பார்க்குற மாடு. சரிங்களா? இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு ரெண்டு நேரம் சேர்ந்துருக்கு. செவல்ல கருப்பு சேர்ந்துருக்கு. நல்ல மோட்டி டைப்பான மாடு. சரிங்களா? மோட்டி டைப்பான மாடு அப்படின்னா கொம்பு இல்லாத மாடை தான் மோட்டி டைப்புன்னு சொல்றாங்க. இந்த மாடு கொம்பு இல்லாத மாடு. இந்த மாடோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அரைக்கடை. சரிங்களா? பல்லு. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டா ஈத்து. மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க. நல்ல சுழி சுத்தமான மாடு. மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட நடைய பாருங்க எந்த அளவு ஊக்கமாக நடக்கு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மடி செட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. நம்ம எதுக்காண்டி காம்பு இடைவெளி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும், அப்படின்னு நம்ம கையால் கறந்தா கூட நமக்கு வந்து பால் கறக்கும் போது ரொம்பவே எளிமையா இருக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி இல்லை அப்படின்னா நம்ம பால் கறக்க வைக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த காரணத்துக்காண்டி தான் ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை ஒரு பண்ணைக்கா இருக்கட்டும், அப்படி இல்லை வீட்டு தேவைங்க யாருக்குனாலும் உகந்த மாடு. சரிங்களா? அந்த மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. கொம்பு இல்லாத மாடை எல்லாருமே பயப்படாம அவுத்து கட்டுவாங்க. சரி, கொம்பு இருக்க மாடை கொஞ்சம் பயப்படுவாங்க, கொம்பு இல்லாத மாடை யாருமே பயப்பட மாட்டாங்க. மடி செட்டை பக்கத்துல பாருங்க, காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு, மடியில இருக்க நிறமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க, இவ்வளவு சுருக்கு இருக்கு. இந்த சுருக்கு வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடி எந்த அளவு வைக்கும் பாருங்க. பத்து நாள் இருக்குன்னா இவ்வளவு சுருக்கு இருக்கு. அரை பை தான் வச்சிருக்க, முழு பை வச்சுன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு தோரணையா மடி வைக்கும். சரிங்களா? வாளோட இறக்கங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா எசனை பாட்டிக்கு நீங்க கவலைப்பட தேவையில்ல. அந்த அளவு ரெண்டு மாட்டுலையும் எசனை பாட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாடு தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் சாப்பிடும். சரிங்களா? உங்களுக்கு இந்த மாடு வேணா நீங்க நேரில் போய் பார்த்து மாடு வாங்குங்க. மாடோட பிரைஸ் எழுபத்தாறாயிரம் சொல்றாங்க. நம்ம எவ்வளோத்துக்குள்ள பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ள நீங்க பார்கெயின் பண்ணி பா பேசி மாடு வாங்க. நம்ம பொதுவாக சொல்றது என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து மாடு வாங்க போறீங்கன்னா நம்ம மொ- பெரிய முதல் போட்டு நம்ம மாடு வாங்கணும். நீங்க நேரில் போய் பார்த்து மாடோட குணம் எப்படி இருக்கு, மாடு இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து ஏற்ற மாடா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து மாடு வாங்க. ரெண்டு மாடுமே காற்று மேய்ச்சல் உள்ள மாடு தான். சரிங்களா? அதே மாதிரி மாடுகள் தீவன தண்ணி எப்படி சாப்பிடு, குணத்துல எப்படி இருக்கு, எல்லாமே ஏ டு இசட் நம்ம பார்த்து மாடு வாங்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நம்ம வந்து இதில் பெஸ்ட்டான மாடை நம்ம வாங்கிக்கலாம். இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாம். அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. உங்களுக்கு மாடு வேணால் நீங்கள் வாங்கிடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.